ஹலோ வணக்கம் தோழர்ஜி. பணம் கொடுத்து ஒரு கட்சி விலைக்கு வாங்குறாங்க, அதுல போய் நீங்க எல்லாரையும் சேரு சேருங்க எப்படி சேர்ப்பாங்க? சும்மா வாங்க கொடுத்தாங்க. இது வந்து இரண்டு வழக்கறிஞர்கள் பேசிய ஒரு கருத்தை தான் நான் உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். நியாயமான கருத்து அவங்க பேசுறது, ரொம்ப சீனியர் லீடர் அது. நீங்க வந்து ஒரு கட்சியா பாக்குறீங்க, அது வந்து ஒரு கட்சி இல்ல, ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி. நீங்க ஒரு அரசியல் பதவியா பாக்குறீங்க, அது ஒரு மேனேஜிங் டைரக்டர் மாதிரி. அது நீங்க அதுல போய் எல்லாரையும் சேருங்க, இப்படி நடத்துங்க உங்க கம்பெனி என்றால் நீங்க சொல்லக்கூடாது. கம்பெனில தவறு நடந்தா நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம், அதுதான் நிதர்சனம். ஒரு பொருளை ஒன்று வித்தாச்சு, ஒரு பொருளை ஒரு தான செட்டில்மெண்ட் கொடுத்தாச்சு, திருப்பி நீங்க அதுல எல்லாரையும் சேரு சேருன்னு சொன்னீங்கன்னா அது வந்து ரொம்ப சட்டத்திலேயும் மனிதாபிமான முறையிலையும் வந்து மத்தவங்க செய்யறதெல்லாம் சரியா என்று ரொம்ப சுவாரஸ்யமா வாதாடி கொண்டிருந்தார்கள். ஆனா உண்மையிலே அதனுடைய மைய கருத்து என்ன நமக்கு புரியுது. அந்த அவர்கள் எதை பத்தி என்ன பத்தி பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து அவங்க ரெண்டு பேரும் யாரை பத்தி பேசுறாங்க நீங்க சொல்லுங்க கமெண்ட்ல, நான் உங்களை வரவேற்கிறேன். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலேயே 5 கிலோ தங்கம் 5 கோடி ரூபாய் அப்படின்னு தான் வாங்கினாங்களாம் ஒரு பொருளை. பிளாக்லயா ஒயிட்லயான்னு தெரியாது. சரி, பிளாக்ல வாங்கி இருக்கும்போது அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? இதெல்லாம் தெரிஞ்சுதானே நடந்தது. ஒருத்தர் ஒரு பொருளை வாங்கிட்டாங்க, அந்த பொருள் உள்ள அவங்களுக்கு தான் அது உரிமை, அவங்களுக்கு பிறகு அவங்களுடைய வாரிசுகளுக்கு தான் உரிமை. ஏன்னா இது வந்து ஒரு சொத்து, நீங்க சொல்றது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி கிடையாது. இது அவர் ஒரு சொத்து வாங்கி இருக்கிறார், சொத்து வாங்கின மாதிரி தான் சமம். நீங்க எல்லாரும் அப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி இருக்க முடியும்? இதுல வந்து சட்டத்துல ஒரு சிக்கலே கிடையாது. உண்மையிலேயே சட்டப்படியோ நியாயப்படியோ பார்த்தா அந்த உரிமையாளருக்கு மட்டும்தான் சொந்தமானது. அந்த உரிமையாளர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு மேனேஜிங் டைரக்டர். மொத்தம் அதுல இதுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு தொண்டர்னு சொல்ல முடியாது. நாம தொண்டர் கிடையாது, லேபர்ஸ். அதாவது அரசியல் சட்டம் வேற, கம்பெனி சட்டம் வேற. இது வந்து ஒரு கம்பெனி ஆக்ட்ல நடக்கிற மாதிரி ஒரு கட்சி. அந்த கட்சியை நீங்க இந்த மாதிரி டார்ச்சர் பண்றதெல்லாம் உண்மையிலேயே சரியில்லை. சட்ட பிரகாரமோ நியாய பிரகாரமும் பாத்தீங்கன்னா அந்த பொருளை வந்து பணம் கொடுத்து வாங்கினவருக்கு தான் சொந்தம். மத்தவங்க வந்து தலையிடுறதுல வந்து மனிதாபிமானமும் இல்லை, நியாயமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப சுவாரஸ்யமா பேசுறாங்க. ஆனா எனக்கு அவங்க எதை பத்தி பேசுறாங்க என்ன இன்னைய வரையில எனக்கு உண்மையிலேயே தெரியலங்க. ஆனா எதை பத்தி ஒரு முக்கியமான நிகழ்ச்சி தான் பேசுறாங்க ஒரு சீனியர் அட்வொகேட்ஸ் எல்லாம். ஆனா உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு மறக்காம சொல்லுங்க, இது யாரு என்ன என்ன நிகழ்வை பத்தி அவங்க பேசுறாங்க. ஆனா அவங்க பேசுறதுல வந்து நியாயம் இருக்கு. பணம் கொடுத்து வாங்குறவங்களுக்கு தான் அந்த பொருள் சொந்தம். சரி, உங்களுக்கு தெரிஞ்ச உங்க பதில சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.